ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் கதிர் வந்து சொல்கிறாரு, செந்திலோட கவர்மெண்ட் ஜாப்க்கு காசு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோன்னு சொல்லிட்டு பாண்டியன் கேட்குறாரு. 1 லட்சம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க வேலைக்கு என்ன குறை, நான் என்ன காசை அச்சடிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாரு. பழனிவேல் வந்து சுகன்யாவை பார்க்கறதுக்காக வராரு. நான் அங்கே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ வந்ததா மீனா சொன்னாதான் உன்னை வந்து பார்த்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சுகன்யா வந்து உங்களுமே அடிமையாக இருக்கிறது தான் ஒரு வாழ்க்கையாக, சாப்பிட்டுட்டு தூங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிடுறாங்க. அதனால தான் உங்களுக்கு இத்தனை நாள் கல்யாணம் ஆகாமல் இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பழனிக்கு வந்து அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. சரி எப்போ நீ அங்கே வர அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு தோணும் போது நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஹாஷாக பேசுகிறாங்க. பழனி அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசினதை வந்து வடிவு கேட்டிருப்பாங்க. சுகன்யா கிட்ட வந்து பேசுகிறாங்க. சுகன்யா வந்து படத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு அங்கே படத்தை பார்க்கலன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதே கஷ்டம் தானே அவனுக்கும் இருந்திருக்கும், அவன் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டான், மூஞ்சி சுழிச்சு கூட பேச மாட்டான், அவன்கிட்ட பார்த்து நடந்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கோமதியும் ராஜியும் பேசிட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு கதிர் வராரு. ஃப்ரெண்டுக்கு இன்னைக்கு ரிசப்ஷனு, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வரலாமான்னு சொல்லி கேட்குறாங்க. ராஜியும் ஓகே சொல்கிறாங்க. உங்கள் அப்பா கிட்ட மட்டும் ஒரு வார்த்தை கேட்டுக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. பாண்டியன் அந்த பிளேஸ்க்கு வராரு. கதிர் வந்து இந்த மாதிரி குன்றத்தூர்ல தான் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வரோம்னு சொல்கிறாங்க. பாண்டியன் வந்து பைக் எடுத்துட்டு போக சொல்றாரு. இல்லை நாங்கள் ஆட்டோலேயே போய்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கதிர் அந்த பிளேஸ்ல இருந்து போறாரு. அரசியும் குமாரையும் காட்டுறாங்க. குமார் வந்து அரசிக்கு வந்து ஒரு கோல்ட் ரிங் வாங்கிட்டு வந்திருப்பாங்க. நீங்கள் காஸ்ட்லியாக கிஃப்ட் பண்றீங்க, நாங்கள் உங்களுக்கு ஒரு குட்டி கிஃப்ட் கூட பண்ணதில்லை அப்படின்னு சொல்றாங்க. உன் ஃபேமிலி நான் எவ்வளோ அசிங்கப்படுத்திருக்கேன், நீ என்கிட்ட பேசுறது எனக்கு பெரிய கிஃப்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குமார் வந்து அரசிமா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அது வந்து அரசிக்கு வந்து ரொம்ப டச் ஆயிடுது. பாண்டியன் வந்து அவர்கிட்ட அப்படிதான் பேசுவாங்க. குமார் வந்து அந்த கோல்ட் ரிங் வந்து அரசிக்கு போட்டு விடுறாங்க. Thank you.